பின்னாலே காவேரி தாங்காது என்ற திரைப்பட பாடல் வரிகளுக்கு ஏற்ப இந்த குரோதி வருடம் ஆடி மாதம், அதாவது ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை மாலை மூன்று முப்பது மணியளவில் ஈரோடு மாவட்டம் பவானி லட்சுமி நகர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் செல்லும் வழியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த காவேரி பாலத்தில் இருநூற்றி எழுபத்தி நான்கு பாடல் பெற்ற தேவார தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகிய பவானி முக்கூடல், அதாவது இந்த இடதுபுறம் இருப்பது பவானி ஆறு, இந்த வலதுபுறம் வருவது காவேரி ஆறு. கோவிலுக்கு அடியிலிருந்து ஊற்றாக வந்து அரூபமாக இந்த இரண்டு ஆறுகளுடன் கலப்பது சூட்சமமாக சரஸ்வதி ஆறு என்று கூறுவார்கள். இந்த முக்கூடலில் ஒவ்வொரு வருடமும் ஆடி பதினெட்டு அன்றும் ஆடி அமாவாசை அன்றும் பக்தர்கள் திரளாக வந்து நீராடி இறைவனை வழிபடுவது தொன்று தொட்டு கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக மரபு என்றாலும் கூட இந்த வருடம் காவல்துறை மூலமாக குளிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் கர்நாடகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணை இந்த ஆண்டு எதிர்பார்த்ததை விட முன்கூட்டியே அதன் நூற்றி இருபது அடி எட்டி பூர்த்தி அடைந்து விட்டது. அதனால் வரக்கூடிய அத்தனை உபரி நீரையும் காவிரியில் திறந்து விட்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் கடலை போல காட்சியளிக்கின்றது. கடந்த வருடம் இதுபோன்று மழையால் வெள்ளம் வரவில்லை. இந்த வருடம் இப்படி காண்பதற்கு உள்ளம் மகிழ்ச்சியில் பொங்குகிறது. காண கிடைக்காத காட்சி என்றே கூறலாம்.